ஏய், எவ்வளவு நேரம்?
ஆயிடுச்சு, கிளம்பிட்டேன்.
என்ன பட்டன் போட முடியலையா?
இல்லை, இது சிறுசா போச்சா? நான்
அதுதான் சிஸ்டா போச்சு. நம்மெல்லாம் பெருக்கல அதுதான்.
இல்லை, இங்கெல்லாம் லூசா இருக்கு, இங்கே பத்த மாட்டேங்குது.
ரைட் ரைட். பாக்கி பட்டனை யார் போடுவா? போடு பட்டனை.
இது ஃப்ரீயா இருக்கட்டுமியா, காத்தோட்டமா
அப்படி இருக்கக்கூடாது, போட்டா எல்லாத்தையும் நீட்டா போட்டுறணும். ஏற்கனவே இங்க பலூன் மாதிரி வீங்கிருக்கோம், இதுல நைட்டி மாதிரி கோட்டு மாதிரி ஒரு சுடிதாரு, அது லீனா இருக்க சுடிதாரை போட்டு போடணும், ஒரு காட்டன் சுடிதாரை.
இருக்கட்டும். ரொம்ப குண்டா தெரியுறேனா?
இது ஆமா, நல்லா பாருங்க ஒரு நீங்களே சொல்லுங்க, ஆனைக்குட்டி மாதிரி இருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ரொம்ப குண்டா தெரியுறோம் நாங்க.
இல்ல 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 ரொம்ப
கண்ணாடி கண்ணை தொடச்சிட்டு எல்லாரும் ஒல்லியா இருக்கேன்னு சொல்லுங்க. சரி வாங்க, வீட்டை பூட்டுவோம்.
சரி கிளம்பு கிளம்பு. மணி எத்தனை ஆகி போச்சு? மணியை பாருங்க, 11:15 ஆகி போச்சு.
என்ன ஷூ மாட்டணும்.
இன்னும் ஷூ மாட்டி எல்லாம் மாட்டி போறதுக்குள்ள
ஏய், தலை கூட சீவல, அன்னைக்கு கொண்டையோட தான் வர்றேன்.
நல்லா கொண்ட போட்ட.
எல்லாரும் இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் கொண்டை கொடுக்கலாம் போகிறாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமா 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 ஆமா.
என்னங்க,
சரி ரைட்டு, இந்த திராசு எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு வியாபாரத்துக்கும் கிளம்பியாச்சு. நாங்கள் வண்டியில் இந்த அப்படியே போக வேண்டியதான், இந்த வியாபாரத்தோடய போயிட்டு வாங்கி போட்டுட்டு வந்துட வேண்டியதேன்.
வாட்சு கட்டிட்டுலாம் இன்னைக்கு போக போகிறேன் வியாபாரத்துக்கு.
ரொம்ப புதுசாக இன்னைக்கு வாட்ச் கட்டுற மாதிரி. நீ அந்த நாள்லயே வாட்ச் கட்டிக்கிட்டு வியாபாரத்துக்கு போனாலும் தானே?
ஆரம்பத்திலே கட்டினேன், அப்புறம் கொஞ்ச நாள் கட்டலை, இப்போ மறுபடியும் இல்லை, இப்போ இனி எனக்கு தேவைப்படுது.
அது ஏன் அப்புறம் இப்போ கட்டுன? மணி பார்த்து வியாபாரம் பார்க்க போறீங்களாக்கும்? இத்தனை மணி வரைக்கும் தான் வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு.
நல்ல நல்ல நேரம் பார்த்து பார்த்து பாத்திரத்தை தூக்கணும்.
அப்படி இல்லை, நீ நினைச்சிட்ட இவனை நம்ம வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மணி எத்தனைன்னு கேட்டா 4, 4:30 ஆயிடுச்சு, 3:30 ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லி நம்மளை கூட்டிட்டு வந்துடுறேன். இங்க வாட்சை பார்த்துட்டு நம்மளே நம்ம மணியை பார்த்துக்கணும்.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தாதே டீ கடையில் வந்து உட்காந்து பார்த்தாதே 4 மணியே தெரியும். அதனால இப்போ நம்ம மணியை பார்த்துக்கிட்டு சரிங்க 4 ஆயிடுச்சு போலாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம் பாருங்க.
ஆஹா சரி,
அல்ல வேணாம். வாங்க, இன்னைக்கு நம்ம எந்த ஊர் வியாபாரத்துக்கு போகிறோம், என்ன ஏதுங்கிறத வியாபாரத்துக்கு போயிட்டு பார்ப்போம். நான் டக்குன்னு ஷூவை மாட்டிடுறேன், ஓகேங்களா? ஓகே.
ஆமா டக்குன்னு மாட்டுங்க பார்ப்போம்.
காலை மிதிச்சிட்டாருன்னு அதுக்கிட்ட பேசி
ஆமா காலை மிதிக்கிறனே, சரி மிதிச்சுட்டேன்னு சொல்லி தள்ளி ஐயா காலை அப்படின்னு ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்றானா?
அவன் பேசுகிற மாதிரி இருந்தால் நம்மளாம் இருக்க முடியுமா இந்த உலகத்தில்?
எப்பயும் நம்ம கால்
நம்மளெல்லாம் எல்லாரையும் திட்டிடுவேன். நம்மளை யார் யார் என்னென்ன பண்ணுறப்போ எல்லாரையும் பிடிச்சிக்கிட்டு திட்ட ஆரம்பிச்சிருங்க.
பனியன் ஓவர் டைட். வீட்டுல 4 நாள் இருந்ததுக்கே உடம்பு வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பனியன் ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரி
எல்லாரும் அண்ணனை டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, அண்ணன் ரொம்ப கிறங்குன மாதிரி இருக்காரு, கிறங்குன மாதிரி இருக்காருன்னு.
அப்படி சொன்னாலோ, அது முடி வெட்டுறதுனால அப்படி இருப்பனால முடி இருந்தப்பயும் இப்படித்தான் இருந்தேன்.
ஆமாம் சொன்னாங்க.
சரி டெஸ்ட் எடுத்துருவோம், உங்களை நம்ம உறவுகளின் கோரிக்கை நிறைவேற்றப்படும், டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம் என்ன நமக்கு இருக்க போகுது. சுகர் இருக்கான்னு சொல்லியிருக்கீங்களா? நிறைய இனிப்பு தாங்க சாப்பிடுறேன்.
அக்காவை பார்த்து ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அக்கா ஊதிக்கிட்டே வர்றேன்,
அக்கா அப்படியே அச்சசல் அழகா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஊதிக்கிட்டே வர்றேன். குட்டி குட்டி முடியா வருது.
வேற ஒண்ணும் கிடையாது.
இன்னைக்கு கொண்டையோட கிளம்பிட்டே வாங்க, ஆனதாகட்டும். இங்கே இருங்க, காது இந்த பக்கத்து இருந்து அந்த பக்கம் வந்துடும் போலையங்க. என்னங்க அந்த காது இழுக்காமல் இருக்கு, என்னங்க பண்ணுறது?
காது இழுக்காம இருக்கதான் எல்லாரும் சொன்னாங்கல்ல, அந்த சுத்து மாட்டுல எடுத்து போடுங்க அக்கா அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. பத்தியா பாக்கலையா?
அப்படியா? சரி ட்ரை பண்ணுறேன்.
சரி ஓகே, நாங்க கிளம்பி
இந்த கோலத்துக்கு சுனா என்ன சொன்னார், என்ன சொன்னீங்க காலையில்?
காலையில சொன்னேன் செந்தாமரை.
ஆ ஆ எம்மா தாமரை வீட்டில் செந்தாமரை போட்டிருக்கியாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சரி நம்ம கிளம்புவோம், ஓகேங்களா? வாங்க அப்பு தங்கம், அம்மா போயிட்டு வரேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் வண்டி எடுக்கிறோம். கடவுளேன்னு நல்லா வியாபாரம் கிடைக்கட்டும்.
இன்னைக்கு நம்ம எந்த ஊர் பக்கம் வந்திருக்கோம்னா
ஓடப்பள்ளம்.
ஓடப்பள்ளம்னா உங்களுக்கு தெரியுமா?
அப்ப கல்லூர் ரோட்ல வந்து ஒரு பக்கம் திரும்பி இருக்கிறோம் நாங்க.
ஆமா, நமக்கு எப்ப பார்த்தாலும் இந்த ரோட்ல நம்ம வந்தோங்க. வந்து லாஸ்ட்ல நாலு
ஏற்கனவே வந்திருக்கோம் நம்ம ஒரு வட்டம். இந்த எந்த ஊருன்னு தெரியுமாங்க?
மாப்பிள்ளை கேட்டனே, பொண்ணு பொண்ணு
மாப்பு பொண்ணு கேட்டார் வீடு. ஆமா, அந்த ரோடு இருக்கிற வீடு தான். அதுலதான் போய்கிட்டு இருக்கிறோம். கிடைக்கிறது கிடைக்கும். என்ன இங்கேயும் ஒரு இது இருக்கா?
பியூட்டி பார்லர் வந்துருச்சு.
பியூட்டி பார்லர் இருக்கு போல இருக்கு.
ஆமா,
பரவாயில்லையே.
இந்த தெரியுது பாருங்க, இந்த பெரிய வீடு.
ம்
இந்த வீட்டுக்கு தாங்க பொண்ணு கேட்கண்டேன்.
ஆமா,
இந்த வீட்டுக்கார பயலுக்கு தான் பொண்ணு கேட்டேன்.
பொண்ணு அமைஞ்சிச்சோ என்னமோ தெரியல. அமைஞ்சா கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிட்டுருக்குமே.
அமையல இன்னும்.
பிளாஸ்டிக்கு
பிளாஸ்டிக் ட்ரம்மெல்லாம் அறுத்து செடி நட்டு வச்சுட்டாங்களே, எப்படி நமக்கு
என்னத்தை தண்டி மரத்தை நட்டு வச்சுட்டாங்க.
அதான் எப்படி நம்ம கொடுப்பாங்க?
ஏன் இப்படி பண்றாங்க?
இல்லை,
நமக்கு கொடுக்கறது இல்லையா இதெல்லாம்?
நம்ம எப்படி பொழைக்கிறது?
அல்ல பின்ன இல்ல, இவ்வளவு பெரிய மரமானதுக்கு அப்புறம் அதை வெட்டி எடுப்பாங்களா இல்ல என்ன பண்ணுவாங்க?
பிளாஸ்டிக்கு விலை இல்லை, அதனால வேண்டாம்.
அதனால வேண்டாம். என்ன இரும்பா இருந்தா நேரா அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு.
இரும்புலேயும் இப்போ விலை இல்லை, 1 ரூபா தான் கிடைக்கும். செம்பு பித்தளை தான் கிடைக்கணும். சரி வாங்க நமக்கு போவோம். நான் மொதல் இறங்கிட்டேன்.
ம் ம் ஆமா, அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கோ நம்ம கருவள்ளி குன்னுன்னு சொல்லுவாங்க.
கை
அந்த பாத்தீங்கன்னா தெரியும் கருவள்ளி குன்னு. அந்த ரோட்ல நானும் இறங்கிக்கிறேன். அந்த ரோட்ல தான் வந்திருக்கோம். அந்த கருவள்ளி குன்னு இங்க வந்து எதுக்கு இந்த கருவள்ளி குன்னுன்னு பேர் வந்துச்சு சாந்தா? இங்க ஒரு சாமி இருக்குது, என்ன கருங்காலி அம்மன்.
கோயில் இருக்கு, இந்த அதுதான் கோயில்.
இந்த அங்க இருக்குது, அந்த இருக்குது கருங்காலி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் இருக்கனால அதுக்கு பேர் கருவள்ளி குன்னுன்னு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நம்ம
சரி, எதுவாக இருந்தாலும் சரி சரி ரைட்டு. முதல் வியாபாரம் போய் என்ன எதுன்னு கேட்டு ஓடிங்க, கேளுங்க கேளுங்க.
கேட்டு வரோம்.
சரிங்க, பாத்திரத்தில் வச்சு செடி நட்டுருக்காங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் பேர் அதிலே எழுதியிருக்கிறாங்க. கிரீன் கிறிஸ்டல், ரெட் கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எழுதியிருக்கிறாங்க. வீடியோ எடுக்காட்டோ என்ன இதுக்கு பேர் என்னமோ பேர் இங்கிலீஷில் பேர் எழுதியிருக்காங்க. அது என்ன செடின்னு கரெக்டாக தெரியலை. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? ஒரு தராசரத்தை கிட்டுறதுக்கு இம்புட்டு நேரமா?
பழசெல்லாம் நீங்கள் கொண்டாந்துட்டீங்க, திராசை மட்டும் தானே நான் எடுக்கணும்.
ஆ, திராசா இருந்தாலும் அது தூக்கணும்ல, அதுவும் ஒரு வெயிட்டு தானே.
ஆ, இதெல்லாம் ஒரு வெயிட்டுன்னா போக வேண்டியதே.
நல்லா என்ன கொண்டுட்டு வந்து எப்போ பாரு கேட்க போறேன், என்னையா கொண்டு வந்து வண்டியில ஏத்தல?
மனசுல மொத்தம் என்ன அடி தங்கம்?
வண்டியில ஏத்தல, அதை அடுக்கி போட்டு வச்சிருவோம். அதை ஏற்றும் போது நீ ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருந்தா அப்படி கொஞ்சம் லென்த் போகும், நம்ம உறவுகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்றதுக்காக.
ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு வீட்லேயே 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு தான் நாங்கள் லேட்டாக தான் இறங்குவோம்.
லேட்டஸ்டாக இறங்கும் என்ன
இறங்குனாலே கடவுள் நமக்கு வியாபாரம் தான் கொண்டாங்க.
அல்ல என்ன ஓம்பக்கம் திருப்பிக்க.
ஆ
ம், அப்படியே பேசு. தூக்கி தூக்கி வச்சிடுறேன் அதுக்குள்ள.
ம், தூக்கி வச்சுருவார் இவர், தூக்கி போட்டுருவார். அது என்னன்னு பார்க்குறீங்களா? அடக்க.
அடக்க அந்த பொழிக்க முடியாமல் மகாலி அடக்கன்னு சொல்லி தூக்கி கொடுத்தேன்ல, அந்த மாதிரி அடக்க தூக்கி போடுங்க. பஸ்ஸு போட்டு லாரி போட்டோம். ம்,
புக்கு
நான் அப்படி தாங்க வாங்கி மட்டும் தாங்க கொடுப்பேன்.
எப்படி
ஏற்றுறதெல்லாம் அவரோட கடமைங்க, வாங்கி கொடுக்குறதே நம்ம கடமை.
வாங்கி தர்றதே ஒரு பெரிய விஷயம் இல்லையாங்க. ஒரு நம்மனா சில வீட்டுல கூச்சப்பட்டுக்கிட்டு இல்லைன்னு சொன்னோன்னு இங்கே சார் கோட்டெலாம் பாருதாயிடுச்சு,
ஆ
கோட்டு மண்ணு இல்லைன்னு சொன்னோன்னா நம்ம போயிடுவோம்.
சரி, தூக்கி போடுங்க. ஆ
அப்போ இப்போ வீட்டில் பொம்பளை பிள்ளை என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் குடிச்சாச்சு அப்படி இப்படின்னு கேட்டு வாங்கிடுவாங்க.
ஆ எப்படி இந்த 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 இதை ஏற்ற இன்னொரு வண்டி கூட்டிகிட்டு வர வேண்டியிருமா எப்படி? இப்போவே டாப்புக்கு நிறச்சிட்டாரு வண்டியை திருப்பி. ஆ வண்டியை திருப்பி இப்படி நிப்பாட்டுங்க.
ம் ம்
அந்த வீட்டில் நிப்பாட்டுங்க.
ம்
அந்த ரெண்டு வீட்லையும் கேட்டுட்டு அப்படியே போவோம்.
ஓகே. திராசு எடுத்து வச்சுட்டு நிற்கிறேன்.
ஆ
திராசு எடுத்து வச்சுட்டு சரி நம்ம ஃபிட்டாகவே போட்டுடுறோமா நம்ம ட்ரெஸ்ஸுகளை.
நல்லா செண்டு வாங்கி கொடுத்தாலும் கொடுத்தீங்க.
ஒரு நேரத்துக்கு ஒரு சென்டுதே.
உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் செண்டு அடிச்சுக்கிட்டே திரியிறாரு.
அப்படிலாம் நான் அடிக்க மாட்டேன். அது காலையில ஒரு பாடிக்கு ஒன்று, ட்ரெஸ்ஸுக்கு ஒன்று வச்சு இருக்கிறத தீக்கணுமா இல்லையாங்க? நம்ம எப்படி நமக்கு அடிக்கிறதுக்காக தானே வாங்கி கொடுத்துருக்காங்க, வச்சு வேடிக்கை பக்கத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதுக்காக நிதின் அதுக்கு மேலே.
அவன் ரெண்டு தூக்கிட்டு போயிட்டியா.
சரி சரி, இதை எடுத்து வச்சுட்டோம்.
அப்புறம் நிறைய பேர் இந்த இதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ கை காமிச்சோன்னு ஞாபகம் வந்துச்சு. இது போய் டெஸ்ட் பண்ணுங்க டெஸ்ட் பண்ணுங்க. இது வந்து எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே இருக்குது.
ம்
இந்த கையில உள்ள கரலன்றது வந்து சின்ன பிள்ளையிலே இருக்குது,
அது மட்டும் கிடையாது, அது அவங்க பரம்பரைக்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
எல்லாத்துக்குமே இருக்குது, எங்க வீட்டில் எல்லாத்துக்குமே இருக்குது.
இதே கையில் இவங்க தங்கச்சிக்கு இருக்குது, இவங்க அண்ணனுக்கு இருக்குது, இவங்க அப்பாவுக்கு இருக்குது, இவருக்கு இருக்குது.
ஆமா
இவங்க தம்பிக்கு இருக்கான்னு தெரியலைங்க, நான் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஆமா ஆமா. ஓகே ஓகே, சரி போய் கேளு, நான் வந்துடுறேன்.
ம் என்ன காடு தெரியும்னா வீடுதே தெரியுது. காடு எங்கே தெரியுது? காட்டுக்கு பக்கத்து.
காடு இருக்கிற இடத்துக்கிட்ட நீங்க காமிச்சிட்டு இருக்கோம்.
ஆ எங்கெங்க தெரியுது காடெல்லாம். வண்டி எங்கே கிளம்பிருச்சு தெரியுமாங்க?
கடைக்கு கிளம்பிடுச்சு.
கடைக்கு கிளம்பிருச்சுங்க. ஏன்னா
ம்
கஜானா காலியானா தான் வியாபாரத்துக்கு இறங்குவோம்னு ஒரு சொல்லு இருக்கு. அந்த மாதிரி இருந்த காசை எடுத்துக்கிட்டு இறங்குனா இருந்த காசை கொடுத்தாச்சு. இப்போ டைம் பாருங்க, என்ன தெரியும், 2 மணி ஆக போகுது. ஒரு வீட்லயே 2 மணி ஆயிடுச்சு.
ஆமா, அப்புறம் வியாபாரம் போயிட்டு அதை பிறக்கி எடுத்துட்டு போட்டுட்டு தானே வர்றோம்.
ஆ
சும்மா வச்சிருந்த வியாபாரத்தை அள்ளி போட்டுக்கிட்டு வந்திருக்கோம். அவங்ககிட்ட விலை பேசி எடுத்து அதை சுத்தி பெருக்கி எடுத்து அதுக்கப்புறம் வந்து சாக்காக்கி வண்டிக்குள்ள வச்சுட்டு இன்னும் ரெண்டு வீடு, இன்னொரு வீடு ஒன்று எடுத்தோம்ல.
அடக்க இருக்கான்னு கேட்டா இருக்கு சாந்தா, உனக்காக நான் கூட்டி வச்சிருக்கேன் சாந்தான்னு 3 சாக்கு அடக்க கொடுத்தாங்க.
மகாலி அடக்கையா கொடுத்துட்டாங்க.
3 சாக்கு அடக்க மகாலி அடக்க. நம்ம வீட்டுல இருந்து
மகாலி அப்படின்னா அந்த சாயப்பட்டறைக்கு போகும் பாருங்க அடக்க, ஒரு ஒரு கேடான அடக்கையை தான் இங்க மகாலின்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம ஊர்ல குறும்பி தேங்காய்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தேங்காய் கேடாகி குறும்பியா போச்சுன்னு. அந்த மாதிரி பாக்குல குறும்பியா போறதுதான் மகாலின்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்ல விலைக்கு போகாது, அது உடைக்காம எடுக்கவும் மாட்டாங்க. அதை தான் சாந்தாவுக்கும் ராஜாவும் வருவாங்கன்னு சொல்லி வச்சிருந்தாங்க போல இருக்குது.
வச்சிருந்தா அதையாவது வச்சிருந்தாங்களே. பேசுறாரு இவரு.
வேற யாரும் எடுக்க மாட்டாங்க, அதனால வச்சிருந்தாங்க.
இவர் இப்படித்தான் பேசுவாரு, குடுக்க தெரியாமலா. அவர் இஞ்சியிலே டாப்பு வியாபாரி அவர்லாம்.
அதுவும் இல்ல, சரி அப்படியாச்சும் வச்சிருந்தாரு. அந்த மஞ்சள் ஒண்ணு வச்சிருக்காருங்க ஒரு சாக்குல. ஆனா அவங்களுக்கு என்ன பணக்காரங்க சொல்லும் போல அவங்களுக்கு இதை வித்து தான் சாப்பிடணும்னு இல்ல போல இருக்குது. அதனால அவங்க மஞ்சளை சாக்குக்குள்ளே வச்சு அதை அப்படியே ஆவி அடிச்சு முளைச்சு போச்சு. அரைச்சாக்கு மஞ்சள் முளைச்சு கிடக்குது, அது போகவும் செய்யாது இனிமே.
வேஸ்ட். பூங்காத்து அறியாமல் பூவை திறக்க வேண்டும், பூ கூட அறியாமல். என்னது இங்க குடிப்போம் வாங்க. என்னது வேண்டாம்.
அது கரும்பு ஜூஸ். அணி உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போச்சு. நின்னதும் RTO officer தாங்க நின்னாரு. காக்கி சட்டை வேற போடல. எங்க வண்டியை பார்த்து ஃபைன் அடிச்சு வச்சுட்டாரா என்னன்னு தெரியல. அவர் இப்பதான் ஆன்லைன்ல அடிச்சிடுறாங்களே, நேர பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. இல்ல
இந்த அம்மாச்சி வீட்டுல நிறுத்துறீங்களா?
அடிச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா பாத்துக்கிட்டே இருந்தாரு. நாங்க வந்துட்டோம். ஆள் இல்லை,
அம்மாச்சி வீட்டுல ஆள் இருக்காளா என்னன்னு தெரியல. ஆமா,
ஆள் இல்ல. போட்டு போட்டு எடுக்கும்.
வெளியிலயா போட்டு போட்டிருக்கு.
இங்க இல்லம்மா, இங்க வெளி கேட்ல போட்டு போய் பாத்துட்டு போய் எதுக்கும்.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேங்க.
வந்தாச்சா கடைக்கு?
கடைக்கு வந்தாச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
சரக்கு தெரிஞ்சிட்டு இருக்கேன்.
ஆக 4 சாக்கு சரக்கு திரையிறதுக்கு புக்கு திரையிலன்னு பாரு. ஒரு சாக்கு அப்படியே குமிஞ்ச மெனிக்கே இருக்குது. கடையில இன்னும் நீங்க கிட்ட அங்கிட்ட அங்கிட்டு காமிக்கிறாருன்னு பார்க்காதீங்க. கடையில இந்த பக்கம் ஏதோ ரோடு போடுறாங்க போல இருக்கு. கடையில சிலிண்டர் கிரிண்டர் எல்லாம் உருட்டி வச்சு ஒரு பாதை வச்சிருக்கிறாங்க. வரும்போது டமார்னு சவுண்டும் கேட்டுருச்சு.
20,700.
20,500 ആക്കിട്ടാ.
ஓகே.
எல்லாத்துலயும் 200 குறைக்கிறது அங்கட்டும்.
அல்ல சாக்கு இல்ல.
சாக்கே இல்லை இல்லை அதுல
ചാക്ക് അതാ അതൊക്കെ നമുക്കൊരു അടിന്റെ കുറവുണ്ട്.
ஆ சரியா சரியா சரியா. ஒரு குഞ്ഞு ആ കുഞ്ഞു ചാക്കുണ്ട്, കുഞ്ഞു ചാക്കുണ്ട്.
அடின்ற குறவுன்னு இருக்கட்டும்.
ഒരു ഹായ് പറഞ്ഞോ. കുറേ ദിവസമായല്ലോ നിങ്ങളെ കണ്ടിട്ടെന്ന്.
ഹായ്.
അതാ അതാ അവൻ പേടിച്ച് മാറും. மொபைல் கண்டா எதுக்குங்க எல்லாரும் பயந்து ஓடுறாங்க?
அவ்வளோ பவர் இந்த மொபைலுக்கு என்ன
நம்ம தான் மொபைலை பார்த்தா தைரியமா நிக்கிறாள்.
அப்படி.
எந்த இடம் பொருளெல்லாம் பாக்குறது இல்ல.
ம்
പിന്നെ പിന്നെ തള്ളാതെ ഈ സാധനം എടുത്തത്.
இன்னும் தள்ளான் ஆயிட்டு இல்லை, அப்போக்கி விட.
ആ തള്ളലല്ല പറഞ്ഞ. എന്നാ ശരി, തെരഞ്ഞു முடிச்சிட்டு பேசுவோமா? ஹாய், வேலை வியாபாரம் முடிச்சாச்சுங்க. காமி சும்மா ஓனரை காமி பார்ப்போம். இது சின்ன முதலாளிங்க காமி. அதான் ஹாய் வரங்க ரம்ஷி, ஒரு ஹாய் வரங்க. அதாங்க சின்ன முதலாளி. ஏற்கனவே இங்க ஒரு முதலாளி சியாதுன்னு ஒருத்தர் இருந்தாரு.
அவர்தான் சுந்தரன்.
அவனை கொண்டுட்டு போய் எங்க வேற ஊர்ல உட்கார வச்சுட்டாங்க. அவனை வேற ஊர்ல உட்கார வச்சனால இப்ப இங்க இருக்கிற ஆரிஸ்கா இருக்காரு. இவனும் நல்லா சுந்தரம் தாங்க. தாடி வச்சனால உங்களுக்கு அப்படி தெரியுது.
இல்ல, சின்ன பையன்.
ஆள் நல்லா சின்ன பையன், ரொம்ப சின்ன பையனா தான் இங்க வந்தான்.
சின்ன பையன்.
நாங்க அப்படியே இருக்கிறோம், அவன் தான் கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே இருக்கிறான்.
அதனால நான் சொல்றேன், இப்ப கல்யாணம் ஆகி குழந்தைகள் ஆயிருச்சு.
ம் ம் ஆமா ஆமா,
இருந்தாலும் இவங்க நமக்கெல்லாம் ரொம்ப சின்ன பையன். சியாதுக்கா வந்து ஆறு இவரோட வயசு, முத்தோட வயசு.
என்னோட வயசு. ம்
என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, நானும் நல்லா ஓட்டிக்கிட்டே இருப்பேன். அதனால இடையில இடையில இவர் முட்டிக்கிட்டு இருப்பாரு.
ம் முட்டிக்கிட்டு இருக்கிறது இல்ல,
இப்ப வேற கடைக்கு போயிட்டாரு, இன்னொரு கடை ஓபன் பண்ணி அங்கே போயிட்டாங்க. அந்த
இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது மனசு.
இந்த காக்காவா சான்ஸே கிடையாது.
அவன் பாப்பான், சியாது வேற அதை பாப்பான், அதை பாத்துட்டு வரட்டும். இந்த லென்த் வீடியோ எல்லாம் பார்க்க
ஒரு மினிட் வீடியோவே பார்க்க நேரம் இருக்காது அவங்களுக்கெல்லாம். இந்த வீடியோல எங்கே பார்ப்பாங்க? இருந்தாலும் நான் சொல்றேன், அவர் தான் அவங்க கடையில தான் நம்ம ஃபர்ஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதே கடை தான், அதே ஓனர் தான் இவங்களும். அங்கிருந்து மாறினனால அவங்க குடோனுக்கு எங்களை அனுப்பி வச்சுட்டாங்க. அப்படித்தான் நாங்கள் அந்த குடோனுக்கு வந்து சேர்ந்தோம்.
ஆமா, குடோன்னா இந்த குடோன் தான் இது.
ஓகேங்களா?
இந்த பத்தேரியில இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய குடோன். இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா வியாபாரிகளும் இங்கதான், ஹோல்சேலா இருந்தாலும் சரி ரீட்டைலா இருந்தாலும் சரி இங்கதான் வர்றது வியாபாரம்.
அதாவது வயநாட்டுக்கு வந்து நாங்கள் இரும்பு வியாபாரம் பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வியாபாரம் போட ஆரம்பித்த மொத கடை இந்த கடை தான்.
இப்போ வரைக்கும் அங்கேதான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ வரைக்கும் அங்கே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வேற எந்த கடைக்கும் போனதில்ல. 19 வருஷம் ஆச்சு. இடைக்கிடைக்கு வேற ஏதாச்சும் இந்த காந்தி கடை கிந்தி கடை போய் தூக்கும், அப்ப நம்மளை கையோட பொக்கி தூக்கிட்டு வந்துருவாங்க. இந்த பக்கம்
சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. என்ன அங்கே போயிட்டீங்க, வாங்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குவோம், ஒரு ரூபாயை கூட்டி போடுறேன் அப்படிம்பாங்க. வந்த அன்னைக்கு ஒரு ரூபா கூட்டுவாங்க, மூணாம் நாள் ரெகுலர்.
பழைய குருடி கதவை துறடின்னு செஞ்சுருவாங்க. சரி, அடுத்த வண்டி வந்துருச்சு, நாங்க கிளம்புறோம்.
அதாவது ஆரஞ்சு ஆப்பிள் விற்கிது, அதை வாங்குறதுக்காக வந்திருக்கு. டயர் 2 மணியெல்லாம் ஆகலைங்க, இப்போ தான் 1:45 ஆகுது இங்கே. ஆமாம், 1:45 ஆகுது. சரக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ நம்ம 12:30க்கு வியாபாரத்துக்கு போனோம். ஒரு வீட்டில் இன்னொரு வீட்டில் 2 வீட்டில் எடுத்தேன். அந்த ஒரு அம்மாச்சி வீட்டில் கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. வந்துட்டோம். கடைக்கு வந்து சரக்கு தெரிஞ்சு வந்துட்டோம். 2 மணிக்கே வந்துட்டோம் பாருங்க. ஒரு 2 மணி நேரத்தில் வியாபாரம் முடிஞ்சிருச்சு கடவுள் புண்ணியத்தில். இன்னைக்கு போயிட்டு ஒரு காமெடி அடிக்கணும்னு நினச்சிருக்கோம், லென்த்து காமெடி. என்ன எப்படின்னு தெரியல. போய் டீயை குடிச்சிட்டு உட்காந்து படபடன்னு ஒரு லென்த்து காமெடி எடுத்துட வேண்டியதே. யோசிக்கணும், யோசிப்போம். என்ன யோசிச்சுட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். ஆரஞ்சு வாங்க போனவர் வரட்டும். இதை வாங்கிட்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இப்போ இங்கே தயிர் வாங்க போயிட்டாரு. ஏன்னா வெள்ளரி இருக்குது வீட்டில். இப்போ நாளைக்கு அந்த வெள்ளரியை வச்சு தயிரை வச்சு ஒரு பச்சடி பண்ணிடலான்னு இருக்கேன். தயிர் பச்சடி எப்பவும் போல். நீ தயிர் உண்டாக்க வேண்டியதானக்கான்னு கேட்டிங்கன்னா 1 லிட்டர் பால் வாங்கி இப்போ நம்ம வாயிலா ஜீவன் குட்டிகள் இருக்கனால எனக்கு 1 லிட்டர் பால் தயிர் ஊற்றுறதுக்கெல்லாம் பத்த மாட்டேங்குது. நாங்கள் காப்பிக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு 3 கிளாஸுக்கு தக்கன பாலை எடுத்துக்கிட்டு பாக்கி எல்லாம் நான் வாயிலா ஜீவன்களுக்கு ஊற்றிடுறேன், குட்டிகளுக்கு.
ஏதோ என் புருஷன் நல்லவரா இருக்க போய் டெய்லி 1 லிட்டர் பால் ஊத்துனாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு. பாக்கி உள்ளவங்களா இருந்தா வெளு வெளுன்னு வெளுத்திடுவாங்க என்னைய. மோதிக்க
மோத மாட்டேன்.
வருவோம் இல்ல, அதுக்குள்ள இங்க ஓடி வந்துட்டாரு.
நான் வரல, இங்கேயே நிக்கிறோம். நீ என்ன பண்றன்னு நாங்களும் பாக்குறோம். நாங்க வரல போ,
வாங்க, அது மண்டை மண்டை தூக்கி பாக்குற பாரு.
நாங்க வரல போ. நீ இங்க வந்துட்டா நாங்க அங்க வருவோம். போடா, எத்தனை வேத பார்த்த.
நம்ம புள்ள வளர்ந்து ஓடி வந்திருக்காடி இப்படி. என் தங்க பிள்ளை என்னவா ஓடி வர்றேன். நீ அவ வருவா, செவப்பி வருவா. செவப்பி இருந்தானா வருவா. அடி என்னடா போடா வர்றேன் அம்மா. போ வர்றேன் வா. செவப்பி ஐயா ஆத்தா ஆத்தாக்காரி. என்ன என்ன வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? விளையாடணுமா உங்கள்கிட்ட? உங்கள்கிட்ட விளையாடணுமா அம்மா? என்னடி சாமி? என்ன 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 சாமி? சாமி குட்டி என்ன?
என்னடா
என்னை கொஞ்சம் சொல்றேன் அப்படிங்க. கொஞ்சம் சிங்கு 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 கொஞ்சம் சிங்கு சிங்கு கொஞ்சம் உங்களை கொஞ்சம்
ஏய் இந்தாடா. ஏய்
உங்களை கொஞ்சணுமா? உங்களை நான் அப்படி கொஞ்சணுமா? தூக்கி தூக்கி சங்கு சங்குன்னு கொஞ்சணுமோ? சங்கு சங்குன்னு கொஞ்சணுமோ?
நானும் கத்துறேன், என்னையும் தூக்கி தூக்கி கொஞ்சு
இவனாவது கெஞ்சுறியா? நீங்க கெஞ்சவே வேண்டாம், இப்படி நின்னாலே போதும்.
கெஞ்சு வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னடா உடனே சொல்லியா பொறுக்காதவனே மூடுறா வாய அப்படி.
பொறுக்காதவனே போடாங்கிட்டு அப்படிங்க போறாரு. இந்த வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து வியாபார விவரம்லாம் தெரிஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வியாபாரத்தை என்ன ஏதுன்னு பார்த்துருப்பீங்க. இன்னும் நாளைக்கு வியாபாரம் என்ன ஏதுன்றதை நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு வீடியோல பார்க்கலாம்.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.